எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம ஆட்டுக்குட்டி மூணு குட்டி போட்டிருக்குங்க. நான் ஃபஸ்ட் டைம் ஆடு குட்டி போடுறத பார்க்குறேன். பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ரெண்டு குட்டி தான் போடும் அப்படின்னு சொல்லி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் போட்டது மூணு குட்டி. ரொம்ப குட்டி குட்டியாக க்யூட்டாக இருந்துச்சுங்க. அவ்வளோ குட்டியான ஆடு என் வாழ்க்கையிலேயே நான் ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ தான் பார்த்தேன். ரெண்டு வந்து கெடா குட்டி, ஒன்று வந்து மூட்டை குட்டி. நாங்கள் வந்து கெடா குட்டி தான் போடும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் எனக்கு இந்த மூட்டை குட்டி போட்டதுலேயுமே பெரிய சந்தோஷம். ஆடு இவ்வளோ சீக்கிரமாக குட்டி போடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. மாமா சொன்னாங்க குட்டி போடுறதுக்கு தான் கத்துது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு வாரத்துக்கு முன்னாடிருந்தே கத்திட்டு இருந்தங்காட்டி நான் பெருசாக அதை நினச்சிக்கல. ஊர்லேருந்து வீட்டுக்கு ரிலேட்டிவ்ஸ் வந்திருக்காங்க அப்படிங்கிறங்காட்டி அதை பார்த்துட்டு பெருசாக நாங்கள் ஆட்டை கவனிக்கலைங்க. ஆடு கத்திகிட்டே இருக்குது, நாய் தான் வந்துருச்சோ அப்படின்னு சொல்லி சடனாக பார்க்கும்போது முதல் குட்டி தானாகவே கீழே போட்டுருச்சு. போட்டது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைட்டாக கல் மேலே போட்டுருச்சு. அதனால் அந்த குட்டிக்கு லேசாக வந்து கல் பட்டு சின்ன காயாக ஆயிருக்கு. பயந்துக்கிற அளவுக்கு எதுவும் இல்லைங்க. ரெண்டாவது குட்டி வந்து போடும்போது நாங்கள் போயிட்டோம். அதனால் மாமா கையில் பிடிச்சிட்டாங்க. மூணாவது குட்டியுமே போட்டுருச்சு. மூணாவது போட்ட குட்டி பார்த்திங்கன்னா போட்டுமே கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சிருச்சு, நல்லா துரு துருன்னு இருந்தது. ரெண்டாவது போட்ட குட்டி தான் வந்து மூட்டை குட்டி. அந்த குட்டி வந்து லேட்டாக தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. எந்திரிக்கவே இல்லைங்க. நாங்களே பயந்துட்டோம், என்னடா இந்த குட்டி எந்திரிக்கவே மாட்டேங்குது அப்படின்ட்டு. ஏன்னா முதல்ல போட்ட குட்டியும் ரெண்டாவது போட்ட குட்டியும் வந்து லேட்டாக தான் வந்து பிக்கப் ஆச்சு. ஆனால் முதல்ல போட்டதும் கடைசியில் போட்டது ரெண்டு கெடா குட்டியுமே எந்திரிச்சு ஊட்டுறக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருந்தது. பால் ஊட்டுறக்கு ட்ரை பண்ணுது. என்னடா இந்த குட்டி எந்திரிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு மேலே இருக்க அந்த ஈரத்தை ஃபுல்லாக நல்லா தொடச்சி விட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சா எழுந்திரிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சு பார்த்தோங்க. வெயிலில் வச்சுமே அது கொஞ்ச நேரம் படுத்துகிட்டே தான் இருந்துச்சு. நாங்களும் எந்திரிக்க வைக்க ட்ரை பண்ணோம், அப்போவும் படுத்துட்டு இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அது எழுந்து ஊட்டுறக்கு வர்றக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு நிம்மதியாகவே இருந்துச்சு. மூணு குட்டி போட்டுருச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து நான் பார்த்ததா ஆடு குட்டி போட்டது இந்த ஆடு தாங்க. எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷம். மற்ற ரெண்டு குட்டிகளுமே பார்த்தீங்கன்னா நல்லா பால் ஊட்டிக்குது. ஆனால் இந்த வெள்ளைக்குட்டி வந்து ஊட்டலை. ஸோ பசியில் கத்திக்கிட்டே இருந்துச்சு அப்படிங்கிறங்காட்டி மாட்டுப்பாலை வந்து இந்த மாதிரி புட்டியில் போட்டு கொடுத்தோம். குட்டி இல்லைங்களா, வாய் வலிக்கும் போல். ரெண்டு டைமுக்கு மேலே வந்து குடிக்க மாட்டேங்குது, வச்சு வச்சு எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழித்து பாருங்கள் பண்ணுற சேட்டையை, மூணும் ஓடிட்டே தான் இருந்துச்சு. பார்க்கவே துரு துருன்னு நல்லா இருந்துச்சுங்க. என்னடா எந்திரிக்காமல் இருந்துச்சு, இப்போ இத்தனை சேட்டை பண்ணுது அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. அந்தளவுக்கு சேட்டை பண்ணுறக்கு ஆரம்பிச்சிருச்சு இந்த வெள்ளைக்குட்டி. பரவாயில்ல, ஆனால் மற்றதை விட இந்த குட்டி கொஞ்சம் ஒல்லியாகவே இருக்க மாதிரியே தாங்க இருந்துச்சு. குட்டி போட்ட ஆட்டுக்கு புண்ணாக்கு வந்து ஊற வச்சுருந்தாங்க. அந்த புண்ணாக்கு தண்ணி தான் வந்து இப்போ வைக்க போகிறோம்.
ஆடு நல்லா தண்ணி குடிக்கணும், நல்லா மேவு உண்டாதான் வந்து பால் அதிகமாக வந்து மடியில் இருக்கும் அப்படிங்கறக்காக இதுக்கு பார்த்து பார்த்து கவனிச்சிட்ருக்கோங்க. சோயா பட்டு, பீடு இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். ஆடு வந்து வெளியே கட்டியிருக்கோம் அப்படின்னாலும் குட்டியை வந்து பரன்லேயே தாங்க விட்டுறது. இதை தான் வந்து ஆட்டுக்குட்டி அடைச்சி வைக்கிற பரன்னு சொல்லுவாங்க, கொடாப்புன்னு சொல்லுவாங்கங்க. ஆட்டுக்குட்டிகளை வந்து இந்த கொடாப்பில் வச்சு அடைச்சிட்டோம் அப்படின்னா நாய் வந்தாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. வெள்ளைக்குட்டி வந்து ஆட்டில் ஊட்டுறது இல்லைங்க. மூணு குட்டிக்கு பாலும் பத்தாது அப்படிங்கறக்காக வெள்ளைக்குட்டிக்கு வந்து இந்த மாதிரி பாட்டிலில் கொடுத்துக்கிறது. பாட்டிலில் இப்போ குடிச்சு பழகிருச்சுமே பார்த்தீங்கன்னா ஆடுகிட்டே வந்து குடிச்சுக்கும்.
மற்ற ரெண்டு குட்டிகளுங்க பரவாயில்ல.
இந்த வெள்ளைக்குட்டியை ஏமாற்றியே இந்த ரெண்டு கெடா குட்டிகளுமே நல்லாவே பால் குடிச்சுக்குதுங்க. கெடா குட்டியை வந்து சீக்கிரமே க்ரோத் ஆயிரும். ஆனால் மூட்டுக்குட்டியை வந்து வளர்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் கெடா குட்டி ரெண்டுமே நல்லா பால் குடிச்சு கொழு கொழுன்னு வளர்ந்துருதுங்க. இந்த மூட்டுக்குட்டி பெருசாக குடிக்கிறது கிடையாது. ஆனால் ஓடி ஆடி எல்லா ஆடு கூடயும் போய் விளையாடுறதுங்க. ஆடுக முட்டை வந்துச்சுன்னா ஓடி வந்துடும், மறுபடியும் போய் விளையாடுறது, இப்படியே தான் பண்ணிகிட்ருக்குங்க. பால் குடிக்குதோ இல்லையோ சித்த நேரம் அங்கேயும் இங்கேயும் ஓடி ஆடி விளையாண்டுட்டு குதிச்சிட்டு இருக்குங்க. நம்மளுக்கு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆட்டுக்கு தண்ணி தீவனமெல்லாம் வச்சுட்டு கொஞ்ச நேரம் வெளியே எடுத்து விட்டுருவோங்க. ஆடு கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வெயித்தால சாயந்தரமாக ஆடு மறுபடி கொஞ்ச நேரம் மேய்ச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடு பிடிச்சிட்டு போயாச்சு.
குட்டி
குட்டி போட்ட முதல் நாள் மட்டும்தான் வந்து கட்டித்தரையில் ஆடு வச்சுருந்தோங்க. ரெண்டாவது நாள் எப்பவும் போல் மேய்க்கிறதுக்கு பிடிச்சிட்டு போயிட்டோம். வயிறு நம்ம நல்லா மேய்ஞ்சிருச்சு. எந்த அளவுக்கு பசுந்தீவனம் வயிறு நம்ம மேயுதோ அந்த அளவுக்கு தான் மடியில் வந்து பால் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. நம்மளுக்கு வந்து மூணு குட்டி அப்படிங்கிறங்காட்டி கண்டிப்பாக குட்டிக்கு பால் பத்தாது. கடைசிக்கு ரெண்டு குட்டியாவது வயிறு நம்ம வந்து குடிக்கட்டும் அப்படிங்கிற தாட்டில் தான் நாங்கள் பிடிச்சிட்டு போனோம். வெயில் தாழ கொஞ்ச நேரம் போய் மேய்ச்சிட்டு வந்துட்டோம் அப்படின்னா மற்ற ஆடுகளுக்கு கூட இந்த ஆடும் நல்லபடியாக மேய்ஞ்சிருங்க. கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை குட்டி கத்துற சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா இதுவும் கத்தும், திரும்பி பார்க்கும். ஆனாலுமே பத்து நிமிஷத்தில் வந்து மறுபடியும் மேயறக்க ஆரம்பிச்சிருங்க. மேய்ச்சிட்டு வந்து திரும்ப கட்டின உடனேமே குட்டிகளை திறந்து விட்டுறதுங்க. ரெண்டு குட்டிகளும் நல்லபடியாக பால் குடிச்சிக்கும். அந்த குட்டிக்கு வந்து நம்ம பாட்டிலில் கொடுக்குற மாதிரி இருக்கும், இருந்தாலும் விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஆட்டுக்குட்டிகளையுமே வந்து கொடாப்பு திறந்து விட்டுறதுங்க. குட்டிக வந்து பாலை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருக்குங்க. அதுக்குள்ளே நம்ம கொடாப்புக்கு அடியில் வந்து சாக்கு போட்டிருப்போம். ஏன்னா அந்த சாக்கு தான் வந்து குட்டிகளை மண்ணெல்லாம் திங்காமல் இருக்கிறதுக்கு நம்ம போடுவோம். அதனால் அந்த சாக்கு எடுத்து உதறி ஒரு கூட்டு கூட்டி விட்டு மறுபடியும் வந்து குட்டிகளை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி அடைச்சி வச்சிடுறதுங்க. கொடாப்பில் வந்து மேலேயுமே உங்களுக்கு வந்து ஓட்டை இருக்கும். அதனால் அந்த ஓட்டையுமே இந்த மாதிரி சாக்கு வச்சு மேலே ஒரு முட்டியை வச்சு தூக்காமல் இருக்கிற மாதிரி ஒரு பாதுகாப்புக்கு வச்சிடுறதுங்க. கிட்டத்தட்ட குட்டி போட்டு இப்போ ஏழு எட்டு நாள் ஆயிடுச்சுங்க. எட்டு நாளுக்கு அப்புறம் குட்டி நல்லாவே கொழு கொழுன்னு வளர்ந்துருச்சு. கெடா குட்டி ரெண்டும் அவ்வளோ கொழு கொழுன்னு இருக்குங்க. பார்க்கவே அழகா இருக்குது. வெள்ளைக்குட்டி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக தேறிட்டு வருது.
எப்படி குதிச்சு விளையாடுது பார்த்தீங்களா? இது இருக்கிறதுக்கு கொடாப்பு மேலே ஏறி மேலேருந்து கீழே விழுந்து விழுந்து விளையாடுதுங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பென்னி, பெரி, ஸ்கார்ச் மூணுக்கும் பேரும் வச்சாச்சுங்க. நான் ஃபஸ்ட் டைம் ஒரு ஆடு வந்து வளர்த்தி அது குட்டி போடுறத பார்த்தா அந்த குட்டிகை வந்து இப்போ விளையாண்டுட்டுருக்கு அப்படிங்கும்போது எனக்கு ரொம்பவே ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சுங்க. ஏன்னா நான் ஆட்டுக்குட்டிகளையே வந்து அதிகமாக பார்த்ததே கிடையாதுங்க. இந்த கொடாப்பு, படல் இது எதுவுமே பார்த்தது கிடையாது. இதெல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நானுமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன். உங்கள் யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான அனுபவம் இருக்குது? ஆடு குட்டி போடுறதையெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை இந்த மூணு ஆட்டுக்குட்டியில் உங்களுக்கு எந்த ஆட்டுக்குட்டி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Have a nice day.